ஸ்பூனை வச்சு இட்லியை வெட்டி வாயில போட்டுட்டு சாம்பாரை தனியாக வாயில ஊற்றிக்கிட்டா எப்படி இருக்கும்? சாப்பிட்ட உணர்வே வராது தானே? அதே மாதிரி தாங்க இருந்துச்சு கழுகுமலையில் இருக்கிற 1000 ஆண்டுகள் பழமையான சிற்பங்களை அர்த்தம் புரியாமல் பார்த்தப்ப. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற இந்த கழுகுமலை சமணப்பள்ளி வட இந்தியாவில் இருந்த நாளந்தாவுக்கு நிகரான தமிழகத்து கல்விச்சாலை. அடிவாரத்திலிருந்து மலை மேலே ஏறும்போது இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் எந்த பாதையில் போகிறது அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம் வரும். இந்த படிகள் வழியாக போனால் சீக்கிரமாக போகலாம், ஆனால் பாதை செங்குத்தாக மேலே போகும். இதுக்கு இடதுபுறமாக போனால் சமணப்பள்ளி அடைய கொஞ்சம் கூடுதல் நேரம் ஆகும், ஆனால் பாதை எளிமையானது. கழுகுமலையில் மொத்தம் 156 சமண சமய சிற்பங்கள் இருக்கு. ஆனால் நான் இங்கே முதல் முறையாக வந்தபோது எல்லா சிற்பமும் ஒரே மாதிரி தான் தெரிஞ்சது. சிற்பங்களுக்கு இடையில இருக்கிற வித்தியாசம் புரியல, அர்த்தமும் புரியல. சரி, இதை பற்றின தகவலை தேடி படிச்சுட்டு மறுபடியும் போய் பார்க்கணும்னு தோணுச்சு. தகவலை தேடினப்போ எனக்கு கிடைச்ச முதல் ஆவணம் demarcating sacred space the Jina images at Kalugumalai அப்படிங்கிற கட்டுரை திரு லீசா ஓவன் எழுதினது. அந்த கட்டுரையை படிச்சுட்டு பாலச்சந்திரன் ஐயா கிட்ட சில சந்தேகங்கள் கேட்டப்போ தான் இன்னொரு அற்புதமான புத்தகத்தை எனக்கு கொடுத்தாரு. அந்த புத்தகத்தோட பேரு கழுகுமலை சமணப்பள்ளி, முனைவர் வேதாச்சலம் ஐயா அவர்கள் எழுதினது. இந்த இடத்த பத்தின விஷயங்களை ஓரளவு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இங்க வந்து திருப்பி பார்த்தபோது ஒரு அற்புதமான உணர்வு கிடைச்சது. அதை உங்களோட பகிர்ந்துக்க தான் இந்த காணொளி. எனக்கு புரிஞ்சதை வச்சு உங்களுக்கு ஒரு காட்சி அனுபவத்தை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன். ஏதாவது தவறுகள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சுட்டி காட்டுங்க. நான் காலையில் ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டேங்க. அதனால சில பகுதிகள் பூட்டியிருக்கு. பராமரிப்பாளர் திரு கங்காதரன் அண்ணன் வர்ற வரைக்கும் வெளியே இருக்கிற சிற்பங்களை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பெரிய மரத்தடியில் நிறைய கற்கள் பார்த்ததும் உட்காரணும்னு உங்களுக்கே தோணும். அப்படி இங்கே நிழலில் உட்காந்து ஏதாவது சாப்பிட்டீங்க அப்படின்னா ஜாக்கிரதையாக சாப்பிடுங்க, கொஞ்சம் குரங்கு தொல்லை இருக்குது. இங்கே மொத்தம் 4 குகைகள் இருக்குங்க. அதில் முக்கியமானது இந்த குகை. இப்போ இந்த குகைக்கு முன்னாடி சுவர் வச்சு கதவு போட்டுட்டாங்க. அதோட உள்ள சிமெண்ட் தளமும் போட்டிருக்கு. இந்த தளத்துக்கு கீழே ஏதாவது சமண படுக்கை அல்லது மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளில் இருக்கிற மாதிரி பிராமி கல்வெட்டு கூட இருந்திருக்கலாம். காலத்துக்கு தான் பதில் தெரியும். இந்த குகைக்கு பக்கத்திலேயே இடதுபுறத்தில் இருக்கிற பாறைச்சரிவில் ஒரு அற்புதமான சிற்ப தொகுதி இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, நம்ம உள்ளங்கையோட அளவு தான் இந்த சிற்பம் இருக்கு. இந்த மாதிரி வேற வேற அளவில் வேற வேற வடிவத்தில் நிறைய தீர்த்தங்கரர் சிற்பங்கள் இங்கே இருக்கு. சமண மதத்தில் ஆதிநாதர் தொடங்கி மொத்தம் 24 தீர்த்தங்கரர்கள் வராங்கங்க. அந்த 24 பேரில் 23 மற்றும் 24ஆம் தீர்த்தங்கரர்களான பார்சுவநாதர் மற்றும் மகாவீரர் காலத்துல தான் ஒரு முறைப்படுத்தப்பட்ட சமயமாக சமண சமயம் வளர்ந்துருக்கு. இதோ இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறவர் தாங்க பார்சுவநாதர். இவரோட தலைக்கு பின்னாடி நாகங்கள் குடையா இருக்கும். மேலே இருக்கிற இந்த மாதிரி துளைகள் கூரை ஏற்படுத்த பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இதற்கு பயன்பட்ட தூண்கள் இந்த கோயிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட செய்தி இங்கே இருக்கிற கல்வெட்டுகளில் கூட பதிவாயிருக்கு.
இந்த சிற்பத்தில் இருக்கிற தீர்த்தங்கரர் யாருன்னு தேடினப்போ ஒரு ஆச்சரியமான பதில் கொடுத்துச்சு கழுகுமலை சமணப்பள்ளி புத்தகம். அந்த பதிலை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டது, 24 தீர்த்தங்கரர்ல யாரை மனசுல நினைச்சு இவரை வணங்குறோமோ அவரே தாங்க இவர். குழப்புதா? வீடியோவில் அடுத்தடுத்த பகுதிகள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். சிம்மாசனத்தில் இருக்கிற தீர்த்தங்கரருக்கு பின்னாடி இருக்கிறது மகரவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மாசனத்துக்கு ஒரு அணிகலன் மாதிரின்னு நினைக்கிறேன். எவ்வளவு நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. முன்னாடி 3Dல தெரிகிறது முக்குடை அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டத்துக்குள்ள இருக்கிறது தேவர்கள் மற்றும் தேவமங்கையர். சுருள் சுருளா இருக்கிறது அசோக மரம். தேவர்கள் இசைக்கருவிகள் மீட்ட தேவமங்கையர் நடனம் ஆடுறாங்க. 24 பேர்ல 23 தீர்த்தங்கரர்களுக்கு முக்குடை தான் காட்டப்பட்டிருக்கும். பார்சுவநாதர் மட்டும் நாகக்குடைக்கு கீழே நிற்பாரு. என் கண்ணுக்கு இந்த சிற்பத்திலேயே ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடா தெரிகிறது இந்த இடம் தாங்க. தீர்த்தங்கரரை வணங்குறதுக்கு வந்த இந்திரனை ஐராவதம் யானையோட எவ்வளவு நுணுக்கமா செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்க. இடது பக்கம் மூலையில பாருங்க, ஒரு நாகம் இருக்கா? அதே மாதிரி வலது பக்கத்து மூலையில ஒரு மயில் இருக்கு. இந்த நாகமும் மயிலும் ஏனோ எனக்கு முருகனை ஞாபகப்படுத்துச்சு. முதல்ல பார்த்த அந்த குட்டி சிற்பத்துக்கு கீழே கல்வெட்டை கவனிச்சிருப்பீங்க. இங்க இருக்கிற பெரும்பான்மையான சிற்பங்களுக்கு கீழே கல்வெட்டு இருக்குங்க. அதுல 90% மேற்பட்ட கல்வெட்டுகள் தனக்கு மேல இருக்கிற திருமேனியை யாரு செஞ்சாங்க அப்படிங்கிறத குறிக்குது. நான் பார்த்ததுல இந்த கல்வெட்டு நல்ல அழுத்தமா பதிஞ்சிருந்துச்சு. பதிவு செய்யப்பட்ட வட்டெழுத்து கல்வெட்டு ரவிச்சந்திரன் சார் உதவியோட இதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது இந்த சிற்பத்தை தானமா கொடுத்தவரோட பேரு வெண்பி நாட்டை சேர்ந்த தேவஞ்சேந்தன். இந்த சிற்பத்தில் இருக்கிறது பார்ஸ்வநாதர் அப்படிங்கிற 23வது தீர்த்தங்கரர். கழுகுமலைக்கே உரித்தான தனித்துவமான பார்ஸ்வநாதர் சிற்பம். இந்த மாதிரி சிற்ப அமைப்பை வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுல முன்னாடி நிக்கிற பார்ஸ்வநாதருக்கு சாமரம் வீசுறது நாகராஜா தர்ணேந்திரன். இடது பக்க மூலையில சித்தரிக்கப்பட்டிருக்கிறது அசுரன் கமடன். நாகராஜா தர்ணேந்திரன் இயக்கி பத்மாவதி சகிதமா மானுட உருவத்துல காட்டப்பட்டிருக்கிறது தான் இந்த கழுகுமலை சிற்பத்தோட தனிச்சிறப்பு. தரணேந்திரனும் அவரோட மனைவி இயக்கி பத்மாவதியும் தங்களோட முன் ஜென்மத்துல பார்ஸ்வநாதர் தங்களுக்கு செஞ்ச உதவிக்காக தங்களோட மறுஜென்மத்துல பார்ஸ்வநாதர் மீதான கமடனோட தாக்குதலை தடுக்கிற காட்சி தான் இங்க சித்தரிக்கப்பட்டிருக்கு. கீழே மண்டியிட்டு பார்ஸ்வநாதரை வணங்குறது தோற்று போன அசுரன் கமடன். திருந்தின இந்த கமடனோட உருவம் கழுகுமலை சமணப்பள்ளி புத்தகத்தோட நன்றியுரையில ஆசிரியரால பயன்படுத்தப்பட்டிருக்கு. அது இந்த சிற்பத்தோட சிறப்பை நமக்கு சொல்லுது. போன சிற்ப தொகுதியை பார்க்கும்போது சிம்மாசனத்தில் இருக்கிற தீர்த்தங்கரர் இன்னார்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, நம்ம எந்த தீர்த்தங்கரரா வேணா நினைச்சு வணங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்ன விஷயத்துக்கான விளக்கம் இங்க இருக்கிற ஐயனார் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சிற்ப தொகுதியில இருக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம்.
இதுதாங்க அந்த சிற்ப தொகுதி. இந்த சிற்ப தொகுதியில் தீர்த்தங்கரர் சிற்பத்துக்கு கீழே ஒரு சிற்பம் இருக்கும். அந்த இயக்கன் உருவத்தை வச்சு அந்த சிற்பத்தில் இருக்கிறது எந்த தீர்த்தங்கரர் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் முனைவர் வேதாச்சலம் ஐயா அவர்கள் பாண்டிய நாட்டு சமணர்கள் கிட்ட தீர்த்தங்கரர் சிற்பங்களை தனித்தனியாக அடையாளம் பிரிக்கிற வழக்கம் இல்லை அப்படின்னு தெளிவாக பதிவு செஞ்சிருக்காங்க. அதே கருத்தை தான் திரு லீசா ஓவன் அவர்களும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு விஷயத்தை நினைச்சு பாருங்களேன், ஒரு சாமிக்கு மொத்தம் 24 அவதாரம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவதாரம் பிடிச்சிருக்கலாம். உதாரணமா பெருமாளோட அவதாரத்துல ராமன், கிருஷ்ணன், பரசுராமன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அவதாரத்தை பிடிக்கும். ஆனா இங்க 24 தீர்த்தங்கரர்கள்ல நீங்க எந்த தீர்த்தங்கரரை நினைச்சு கும்பிடுறீங்களோ அவங்க தான் இந்த சிற்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றது. எல்லாருமே ஒண்ணுதான், மனுஷங்களுக்கு இடையில வேறுபாடே கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல. இந்த சிற்ப தொகுதியில முதல்ல நாம பார்த்த சிற்பத்துல மட்டும் இந்திரன், தேவர்கள் அப்படின்னு விரிவா செதுக்கியிருக்காங்க. மற்ற சிற்பங்கள்ல அரியாசனம், முக்குடை மற்றும் இரு தேவர்கள் அப்படின்னு சுருக்கமா முடிச்சிருக்காங்க. ஆனா எல்லா சிற்பமும் பொதுவான தீர்த்தங்கரர் சிற்பம் தான். தீர்த்தங்கரர் அரியாசனத்துல அமர்ந்திருக்கிறாரா, இந்திரன் இருக்கிறாரா, அல்லது தாமரை மலர் மேல அமர்ந்திருக்கிறாரா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த சிற்பங்களை காணிக்கையா கொடுத்தவங்களோட வசதியை பொறுத்தது. எல்லா சிற்பங்களும் ஒரே மாதிரி தான் வணங்கப்பட்டிருக்கு. இந்த சிற்ப தொகுதிக்கு பக்கத்துல சில குகைகளும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கு வாழ்ந்த சமணர்கள் பயன்படுத்தின கல் சாதனங்களும் இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி குகன்பாறை, சவல்பட்டி போன்ற இடங்கள்ல இருந்த மருத்துவ குழிகளை பதிவு செஞ்சிருக்கோம். ஆனா நம்ம பதிவு செஞ்சதுலயே மிகப்பெரிய மருத்துவ குழி இதாங்க. ஒரு ஆட்டோரல் மாதிரி பயன்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். எவ்வளவு பெருசுன்னு பாருங்க. மாவு மாதிரி பதத்துல தேவைப்பட்ட பொருட்களை இங்க அரைச்சிருக்கலாம். ஒரு சின்ன குகைக்கு முன்னாடி இருக்கு இந்த கல்செக்கு. அடுத்ததா இங்க தங்கியிருந்த மாணவர்கள் அல்லது சமண துறவிகள் பயன்படுத்தின திருவோடு மாதிரியான அமைப்பு இருக்கு. அடுத்த குகையில அது இருக்கு. எவ்வளவு வளவளப்பா இருக்குன்னு பாருங்க. ரொம்பவே பாலிஷ்டா இழைச்சிருக்காங்க. ஏதாவது உணவுப் பொருளை இதுல போட்டு சாப்பிட்டா கூட தூசியோ மண்ணோ கலக்காது. ஒரு பீங்கான் பாத்திரத்துக்கு இணையான வடிவமைப்பு. இங்க வர்ற பாதையில நம்ம பார்த்த ஐயனார் கோயில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தான் பயன்பாட்டில் இருந்திருக்கணும். நம்ம முதல்ல சமீபத்தில் கதவு போடப்பட்ட ஒரு குகையை பார்த்தோம்ல, அந்த குகை, அதுக்கப்புறமா இப்போ நம்ம பார்த்த குகைகள் எல்லாம் சேர்ந்து பாறையில் வரிசையாக அமைக்கப்பட்ட அறைகள் மாதிரி இருந்திருக்கும் அந்த காலத்தில். இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், இந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னா கல்லில் எழுதுறேன்னு சொல்லி எதையும் சிதைச்சிடாதீங்க. அதோட பிளாஸ்டிக் குப்பைகளை மலை மேலே போட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த இடம் நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு வருது. நீங்கள் ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற பராமரிப்பாளர்களுக்கு தான் கூடுதல் பணிச்சுமை. அதோ அந்த வழியாக தாங்க நம்ம கீழேருந்து மேலே வந்தோம். இந்த இடத்துல எந்த காலத்துலையும் வற்றாத ஒரு நீர்ச்சுனை இருக்குது. இந்த நீர்ச்சுனை தான் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மலையில் தங்கியிருந்த நிறைய சமண துறவிகளுக்கும் மாணவர்களுக்கும் முக்கியமான ஒரு நீர் ஆதாரமாக இருந்திருக்கும்.
நினச்சி பாருங்களேன், ஒரு மாணவனோ மாணவியோ அல்ல குருவோ இங்கே தண்ணி குடிச்சிட்டு சாவகாசமாக இந்த வழியாக நடந்து போயிருப்பாங்கல்ல. காலம் எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளே போட்டு செரிச்சுட்டு போய்கிட்டே இருக்கு. ஏதாவது மனசங்கடத்தில் இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை மட்டும் மனசில் நினச்சி பாருங்க. காலம் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி நாம் எல்லாருமே எவ்வளவு அற்பமான விஷயம் அப்படிங்கிறது புரியும். இங்கே நிறைய சிற்பங்கள் இருக்குது. இதில் எது முதல்ல செதுக்கப்பட்டிருக்கும்? இத்தனை சிற்பங்களில் எல்லா சிற்பமுமே ரொம்ப உயரத்தில் இருக்குது. எப்படி பூசைகள் வச்சுருப்பாங்க அப்படின்லாம் கேள்விகள் வருது தானே. எனக்கும் அதே கேள்விகள் வந்துச்சு. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த சிற்ப தொகுதிகளுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற இந்த இடத்த பாருங்களேன். ஒரு சின்ன சமதளம் விட்டு முன்னாடி இருக்கிற சிற்பத்துக்கு மேலே மேற்கூரைகள் இருந்ததுக்கான தடயங்கள் இருக்கு. ஒரு குரு முன்னாடி அமர்ந்து தன்னோட மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி ஒரு செட்டப் இருக்கு பாருங்க. இப்போ இருக்கிற கல்லூரிகளில் நாம் பார்க்குற செமினார் ஹால் மாதிரி அந்த காலத்தில் ஒரு முக்கியமான வகுப்பறையாக கூட இந்த இடம் இருந்திருக்கலாம். தாமரை மலர் மேலே இல்லாமல் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற மாதிரி நம்ம பார்த்த தீர்த்தங்கரர் சிற்பங்கள் எல்லாத்துக்குமே ஒரே விளக்கம் தாங்க. உலகப்பற்றுகள் ஆசைகளை வென்று முழுதுணர் ஞானம் பெற்ற சமண தீர்த்தங்கரருக்கு அவர் பெற்ற ஞானத்தை மற்றவருக்கு உரைக்கிறதுக்காக தேவேந்திரன் மண்டபம் ஏற்படுத்தி தருவாராம். அதோட அவர் ஞானம் போதிக்கிறத பார்க்கறதுக்கு தேவர்களோட இந்திரனே வருவாராம். இது சமண சமயத்தில் இருக்கிற ஒரு நம்பிக்கை. அந்த காட்சி தான் இங்கே சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. சிம்மாசனத்துக்கு பின்னாடி இருக்கிற அசோக மரத்து கிளைகளில் தேவர்கள் இசை மீட்ட தேவ மங்கையர் நடனமாடுறாங்க. இவர் கையில இசைக்கருவி வச்சிருக்காரா? இங்க பாருங்க, தேவ மங்கையர் நடனமாடுற காட்சி எவ்வளவு அற்புதமா சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. இந்த சிற்பத்துக்கு மேல ஐராவதம் யானை இருக்கு. அது இந்திரனை குறிக்கும். நம்ம முதல்ல பார்த்த இடத்த கதவு போட்டு பூட்டி இருந்தாங்கல்ல, அந்த இடம் இப்போ திறந்திருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். இந்த சிற்ப தொகுதியை பாருங்க. இங்க இருக்கிற மாதிரி அதிக எண்ணிக்கையிலான சிற்பங்களும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற முழுதுணர் ஞானி சிற்பம் மாதிரி நுணுக்கமான வேலைப்பாடுகளும் தமிழகத்துல எந்த சமண தளத்திலையும் இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த சிற்ப தொகுதியோட வலது மூலையில ஒரு சின்ன ஆலயம் போன்ற அமைப்பு இருக்கு. உள்ள தீர்த்தங்கரர் திருமேனிகளோட கோமதேஸ்வரர் மற்றும் பார்ஸ்வநாதர் சிற்பங்கள் இருக்கு. இங்க இருக்கிற பார்ஸ்வநாதர் சிற்பத்துக்கு நாகக்குடை தாங்க இருக்கு. நம்ம முதல்ல பார்த்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நாகக்குடைக்கு பதிலாக தர்ணேந்திரன் மானோட வடிவத்துல இருக்காரு.
நீங்கள் பார்க்குற இந்த சிற்பங்கள் எல்லாமே ஒரே காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் கிடையாது. கிபி 8ஆம் நூற்றாண்டுலேருந்து 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வெவ்வேறு காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள். அதுக்கு சான்று இங்கே இருக்கிற கல்வெட்டுகளோட எழுத்தமைதி. சிற்பங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா கல்வெட்டுகளும் சொல்கிற செய்தி ரெண்டே வகை தாங்க. ஒன்று, இங்கே இருக்கிற தீர்த்தங்கர சிற்பத்தை காணிக்கையாக கொடுத்தது இவர் அப்படின்னு போட்டிருக்கு. அல்லது இங்கே இருக்கிற தீர்த்தங்கர சிற்பத்தை இவருக்காக காணிக்கையாக கொடுத்தது இவர் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்கு. இந்த வரிசையான தீர்த்தங்கர சிற்பத்துக்கு கீழே இருக்கிற எல்லா கல்வெட்டுகளும் வட்டெழுத்து கல்வெட்டு. ஆனால் இந்த கல்வெட்டு காலத்தால கொஞ்சம் பிந்தையது. பதிவு செய்யப்பட்ட இந்த கல்வெட்டை கொஞ்சம் முயற்சி பண்ணால் நம்மளே படிச்சிடலாம். இதில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ திருநெச்சுரத்து அரைமலை ஆழ்வார்க்கு திருப்பணி செய்கிற பட்டன் சுந்தரனான நெற்சுர நாட்டு பெருங்கொல்லனுக்கு கருஞ்சைக்கால் சந்திராதித்த வல்ல நிற்கச் செய்தது அப்படின்னு இருக்கு. இதிலிருந்து இந்த ஊரோட பேரு திருநெற்சுரம் அப்படின்னு புரியும். பாண்டிய நாட்டு கல்வெட்டுகள்ல இந்த பகுதியோட பேரு நெச்சுர நாடு அப்படின்னு தான் குறிக்கப்படுது. அதோட இங்க வணங்கப்பட்ட இறைவனோட பேரு அரைமலை ஆழ்வார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சந்திரசூரியன் உள்ள வரைக்கும் கால் நிற்க செய்தது அப்படிங்கிறது ஒருவேளை தூண் தானமா கொடுத்ததை குறிப்பிடலாம்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற 102 கல்வெட்டுகள்ல திரையில நீங்க இப்ப பார்த்த 2 கல்வெட்டுகள் தவிர எல்லாமே வட்டெழுத்து கல்வெட்டுகள்ங்க. சில பதிவுகளில் இங்க வரிசையா தாமரை மலர் மேல அமர்ந்திருக்கிறது 24 தீர்த்தங்கரர்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த 3 வரிசையிலையும் எண்ணி பார்த்தா 24 தீர்த்தங்கரர் உருவங்கள் இல்லை. சிற்பங்களோட அளவும் மாறுபடுது. இதுல இருந்து இந்த சிற்பங்கள் எல்லாமே வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு ஆட்களால தீர்த்தங்கரர் திருமேனி என்ற பொதுவான நம்பிக்கையின் அடிப்படையில காணிக்கையா வழங்கப்பட்டது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். மக்கள் தங்க கிட்ட இருந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி சிற்பங்களை காணிக்கையா செஞ்சு கொடுத்துருக்காங்க. 156 சிற்பங்கள்ல 97 பேர் மட்டும்தான் பதிவாயிருக்கு. மீதமுள்ள 58 திருமேனிகளை யார் செஞ்சாங்க, யார் காணிக்கையா கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவல் எதுவும் இல்லை. இந்த சிற்பத்தை பாருங்க, இங்க காலை மடக்கி அமர்ந்திருக்காங்கல்ல, அவங்க தாங்க இங்க இருக்கிற சிற்பங்கள்ல ஒரே மனித பெண். இவர் முக்குடை இருக்கிறதுனால தீர்த்தங்கரர். இந்த பக்கமா இடது பக்கத்துல இருக்கவருக்கு முக்குடை எதுவுமே இல்லை, அதனால இவர் சமண முனிவர் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
இங்க இருக்கிற இத்தனை சிற்பங்கள்ல ரெண்டே ரெண்டு பெண் தெய்வ சிற்பங்கள் மட்டும்தாங்க இருக்கு. ஒன்னு பத்மாவதி இயக்கி, இன்னொன்னு அம்பிகா இயக்கி. அதுல இவங்க வந்து பத்மாவதி இயக்கி, நாக உலக அரசன் தரணேந்திரனுடைய மனைவி. ரெண்டாவது இவங்க அம்பிகா இயக்கி, இவங்கள தான் தர்மதேவி அப்படின்னு சில தமிழ் நிகண்டுகள்ல குறிப்பிடுறாங்க. ஒரு சாதாரண மானிட பெண்ணான அம்பிகா ஒரு முனிவரோட வரத்தால தேவ கன்னிகையா மாறுறாங்க. அவங்கள பார்த்து பயந்து கோவப்படுற கணவனை இடது புறத்துல காட்டியிருக்காங்க. வலது புறத்துல அவங்களோட ரெண்டு குழந்தைகளை காட்டியிருக்காங்க. இங்க சிங்கமா இருக்கிறது தற்கொலை செய்து கொண்டு தன்னோட மறுபிறவியில தன்னோட மனைவிக்கே வாகனமா மாறின அம்பிகா இயக்கியோட கணவன் சோமசர்மன். இங்க இருக்கிற கல்வெட்டுகள்ல மூணே மூணு கல்வெட்டுல மட்டும்தான் மன்னர் பேரும் ஆட்சி ஆண்டும் குறிக்கப்பட்டிருக்கு. மற்ற கல்வெட்டுகள்ல காலக்குறிப்பு எதுவுமே இல்லை. அதுல ஐயனார் கோயிலுக்குள்ள இருக்கிற இந்த கல்வெட்டு தான் இருக்கிறதுலயே பழமையான கல்வெட்டா இருக்கலாம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. கிபி 809ஆம் ஆண்டை சேர்ந்த முதலாம் வரகுண பாண்டியனின் கல்வெட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ வெள்ளையடிக்கப்பட்டுருச்சு. மற்ற ரெண்டு கல்வெட்டுகள் கிபி 869ஆம் ஆண்டை சேர்ந்த பராந்தக வீரநாராயணனோட கல்வெட்டுகள் பக்கத்தில் இருக்கிற பாறை சரிவில் இருக்கு. இதோ இந்த இடத்துல தாங்க. கழுகுமலையிலிருந்த சமணப்பள்ளி எந்த காலத்துல தொடங்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி தெளிவா இல்லை அப்படின்னாலும் இந்த மூணு கல்வெட்டுகளை வச்சு 8ஆம் நூற்றாண்டுல இருந்தே கழுகுமலை சமணப்பள்ளி செயல்பாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. நாம பார்த்த அந்த பிற்கால தமிழ் கல்வெட்டுகளை வச்சு 11 அல்லது 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கழுகுமலை தொடர்ச்சியான செயல்பாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்படி செயல்பட்டுட்டு இருந்த காலத்துல தமிழகத்தோட பல பகுதிகளில் இருந்து மாணவர்கள் இங்க வந்து தங்கி இருந்து படிச்சுட்டு போயிருக்காங்க. அப்படி இங்க வந்து பயனடைஞ்சவங்க தங்கள் பேர்லயோ அல்லது தங்களோட அன்பிற்கோ மரியாதைக்கோ உரியவர்கள் பேர்லயோ செலுத்தின காணிக்கை தான் இங்க இருக்கிற பெரும்பான்மையான திருமேனிகள். இந்த அற்புதமான இடத்துக்கு வர்றவங்க இங்க இருக்கிற சிற்பங்களை அர்த்தம் புரிஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னால் ஆன ஒரு சின்ன முயற்சி தான் இந்த காணொளி. ஏதாவது தவறு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.